சுபிக்ஷம் தரும் ஆன்மீக பொருட்களின் கண்காட்சி மற்றும் விற்பனை, நலம் தரும் கருங்காலி மாலைகள் மற்றும் பல. தொடர்புக்கு 9566244871. தொடர்புக்கு 9566244871.
வணக்கம். கஜானனம் பூதகணாதி சேவிதம் கவித்த ஜம்பு பலசார பட்சிதம் உமாசுகம் சோக விநாசகர் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். Trend Bakthi சேனல் வாயிலாக உங்கள் அனைவருக்கும் தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை கூறி, ஒவ்வொரு ராசிக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு எப்படி அமையப் போகிறது, எவ்வளோ அதிர்ஷ்டத்தை தரப்போகிறது, என்ன நடக்கப் போகிறது என்பதை கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். கும்பராசி நேயர்களுக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள் எப்படி இருக்குது அப்படின்னு பார்ப்போம். உங்களுடைய ராசி அதிபதி சனி. அப்போது சனி பகவான் நீதி தவறாமல் நியாயமான ஒரு முறையில் பயணிக்கிற ஒரு கிரகம். இப்பேற்பட்ட ஒரு கிரகம் அவர் அதிபதியாக இருக்கிற கும்பராசிக்காரங்களை எப்படி வச்சுக்கணும் அப்படின்னு பார்த்தோம்னா, அவரும் அதே போல் இருக்கணும் அப்படின்னு பார்த்தோம். நீதி தவறி போனாங்கன்னா தண்டனை உடனடியாக கும்பராசி நேயர்களுக்கும் மகர ராசி நேயர்களுக்கும் கண்டிப்பாக நடக்கும். அப்போது நம்மளுடைய செய்யும் தொழிலாக இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்க்கை முறையாக இருக்கட்டும், நெறிமுறையோடு வாழணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருந்தால் நல்லதாக வச்சுப்பார், நல்லபடியாக வாழ்ந்து காமிக்க வேண்டிய அமைப்பு வரும். இல்லை கொஞ்சம் நெறி மாறினாலும் தவறுகள் பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்களுடைய இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இப்போது குரு பயிற்சி பலன்கள், ராகு கேது பயிற்சி பலன்கள், ஏழரை சனி இப்படிங்கிற எல்லா விஷயத்தோடைய அடிப்படையில் வச்சு தான் இந்த பலன்கள் சொல்கிற ஒழிஞ்சு தமிழ் புத்தாண்டுக்குன்னு ஒரு தனி ஒரு இது கிடையாது, கோச்சாரங்கள் கிடையாது. தமிழ் புத்தாண்டுக்குன்னு ஒரு இது கிடையாது. இதெல்லாம் சார்ந்து இதோடைய கதிர்வீச்சுகள் இவ்வளோ தூரம் படுது, அப்போ இந்த வருஷம் இப்படி இருக்கும் அப்படிங்கிறது தான் நம்ம சொல்ல போகிறோம். அப்போ கும்பராசிக்காரங்களுக்கு ஆல்ரெடி ஏழரை சனி, அதில் ஜென்ம சனி நடந்துகிட்டு இருக்கு. எதை எடுத்தாலும் தடை, தாமதம், பிரச்சனை, மன வாழ்க்கை பிரச்சனை, அடுத்தது தொழில் ரீதியான பிரச்சனை, ஒரு உடல் ரீதியான பிரச்சனை, எது எடுத்தாலும் தடை தாமதங்கள் ஏற்படணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயங்கள் நடந்துக்கிட்டு இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இந்த குரு என்ன பண்ணார் அப்படின்னு பார்த்தோம்னா, உங்களுக்கு மூணாம் இடம்னு சொல்கிற மறைவு ஸ்தானத்தில் குரு இருந்தால், 2க்கும் 11க்கும் உள்ள குரு மூன்றாம் இடம் அப்படிங்கிறதுல மறைவு ஸ்தானத்தில் இருந்தார். இப்போ அந்த குரு வந்து என்ன பண்ணுறாரு அப்படின்னு பார்க்கணும்னா, அந்த தமிழ் புத்தாண்டுலேயே உடனடியாக ஒரு 15 நாள்லேயே 4ஆம் இடம்னு சொல்கிற ஒரு கேந்திர பலம் ஸ்தானம் பெறார். அப்போ குரு வந்து 4ஆம் இடத்துக்கு வர்றதுனால நன்மைகள் என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது, உங்கள் ராசிக்கு பின்னாடி அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா 12ஆம் இடம், ராசிக்கு முன்பாக பார்த்தோம்னா 4ஆம் இடம். இது மட்டும்தான் உங்களுடைய பக்கத்தில் இருக்கிற கிரகங்களுடைய கதிர்வீச்சு படுது. இப்போ ராசிக்கு 7ஆம் இடத்தை பார்த்துக்கிட்டு இருக்கும்போது கூட கல்யாணம் அப்படிங்கிற விஷயங்கள் உங்களுக்கு கைகூடி வந்திருக்காது. சில பேருக்கு தெய்வத்தோடைய அனுகூலத்தினால கைகூடி வந்திருக்கும் 7ஆம் இடத்தை வந்து குரு பார்க்கறதுனால. ஆனால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா குரு பார்வையில் கூட வந்து 7ஆம் இடத்தை பார்க்கும்போது கூட கல்யாணங்கிறது தடைப்பட்டு தான் போயிருக்கணும் அப்படிங்கிற அமைப்புகள் இருக்குது. அப்போ அந்த மாதிரி நபர்கள் மட்டும் இந்த காலகட்டத்தில் குருவுடைய அனுகிரகத்தில் திருமண வாழ்க்கை கைகூடி வர்றதுக்குண்டான அமைப்பு இந்த வருடம் நிச்சயமாக உண்டு அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு குட் நியூஸ். உங்களுடைய திருமண வாழ்க்கையை முடிஞ்ச அளவுக்கு கோயில் சன்னிதானத்தில் மன வாழ்க்கையை நான் ஏற்படுத்திக்கிறேன், அங்கே நான் எனக்கு கல்யாணம் வச்சுக்கிறேன் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. உங்களுக்கு பிடிச்ச குலதெய்வமாக இருக்கலாம், உங்களுடைய பிடித்த வந்து ஒரு இஷ்ட தெய்வமாக இருக்கலாம். அந்த கோயிலில் என்னுடைய திருமண வாழ்க்கையை நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணுங்கள். ஸோ அந்தோடைய வேண்டுதலே உங்களுக்கு நல்ல பெண்ணையும் மணப்பெண்ணையும் நல்ல மன வாழ்க்கையும் ஏற்படுத்தி கொடுக்கும் அப்படின்னு சொல்லலாம். தடைப்பட்ட குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது இந்த நேரத்தில் கிடைக்கணும். அதுவும் உங்களுக்கு வரத்தில் குலதெய்வத்தோடைய அனுகூலத்தினால பிறக்கணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்குது. ஏன்னா ஆண் வாரிசு இல்லாதவங்களுக்கு ஆண் வாரிசு பிறக்க வேண்டிய நேரம் இந்த நேரம். கல்யாணமே ஆகலை அப்படிங்கிறதுனா கல்யாணம் ஆகிற நேரம் இந்த நேரம். ஸோ அப்போது மன வாழ்க்கையும் குடும்ப வாழ்க்கையும் சீரும் சிறப்புமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஹெல்த்து வந்து பார்த்திங்க அப்படின்னா உங்களுக்கு 4ஆம் இடத்துல குரு வர்றதுனால ஹெல்த்து சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏதாவது இருந்தால் அது சரியாகும். தொழிலில் இருந்த தடை தாமதங்கள் பிரச்சனைகள் சரியாகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது ஏழரை சனிங்கிறது உங்களுக்கு 90% தடை தாமதங்கள் பிரச்சனைகளை கொடுத்தாலும் சங்கடங்களை கொடுத்தாலும் இந்த குருவோடைய அனுகூலம் பரிபூர்ணமாக கிடைச்சி உங்கள் வாழ்க்கையில் இதை இதை செய்யப்பா, இதை இதெல்லாம் பண்ணப்பா உன் வாழ்க்கை நல்லா இருக்கும் அப்படிங்கிற ஒரு பக்குவத்துக்கு கொண்டுட்டு போகிறதுக்கு உண்டான நேரமாக இந்த குருங்கிறது அமையுது. இரண்டாம் இடத்துல ராகு கேது வந்து என்ன பண்ணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா குடும்பத்தை விட்டு பிரிவினை ஏற்படுத்தி கொடுக்கும். குடும்பத்தை விட்டு பிரிஞ்சு வெளியில் போக வேண்டிய அமைப்புகள் வரும். குடும்பத்தில் சின்ன சின்ன கலகங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மூன்றாவது மனிதர்கள் சம்மந்தப்படாத நபர்கள் மூலியமாக குடும்பத்தில் பிரச்சனைகளை உருவாக்கி கொடுக்குற நேரமாக நடக்கும். அப்போ இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நமக்கு நடக்கிற கெட்ட நேரம்னு சொல்கிற இந்த ஏழரை சனி அதைவே நல்ல நேரமாக மாற்றிக்கணும்னா ஒரே சிந்தனை, நான் செய்யும் விஷயத்தில் தெளிவாக இருக்கிறேன், லீகலாக தான் இருப்பேன் அப்படின்னு மட்டும் இருந்து சட்டத்துக்கு புறம்பாகவோ வாழ்க்கை நெறிமுறைகளுக்கு புறம்பாகவோ நீங்கள் நடக்காமல் இருந்தாவே போதும், உங்கள் பிரச்சனையை நீங்களே விலை கொடுத்து வாங்கிக்க மாட்டீங்க. தெய்வங்களுடைய அனுகூலம் பரிபூர்ணமாக இந்த காலகட்டத்தில் கிடைக்கிறதுனால இதுக்கு முன்பாக நீங்கள் கோயிலுக்கு போய் விளக்கு போட சாமி கும்பிடாட்டினா கூட ஒரு ஏதாவது ஒரு காரணத்துக்காகவும் சுற்றி பார்க்குற மாதிரியாச்சும் இந்த நேரத்தில் கோயிலுக்கு போங்க. அந்த அனுகூலம் உங்களுக்கு பலனாக கிடைச்சி உங்களுடைய அனுகூலம் கடவுளுடைய அனுகூலம் கிடைச்சி உங்கள் வாழ்க்கையில் மன வாழ்க்கை தொழில் எல்லாத்துலேயும் நல்ல மாற்றங்கள் வர்றதுக்கு உண்டான அமைப்புகள் உண்டு.
முக்கியமாக சுப விரயம் வீட்டில் நடந்தே தீரணும் அப்படிங்கிற அமைப்பு இருக்கனால கவலையே படாதீங்க. இந்த காலகட்டம் வீடு மனை கல்யாணம் இந்த மாதிரி ஒரு மங்களகரமான விஷயத்துக்கு உங்கள் வாழ்க்கை நகரும் அப்படின்னு சொல்லலாம். ஏழரை சனியோட தாக்கங்கள் குறையணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, அதோட தாக்கம் வரவே கூடாதுன்னு நினச்சிங்கன்னா பைரவ வழிபாடு, அடுத்தது நரசிம்மர் வழிபாடு, நவகிரக வழிபாடு, விநாயகர் வழிபாடுங்கிறத தொடர்ந்து செஞ்சுக்கிட்டே வாங்க. உங்கள் வாழ்க்கை கண்டிப்பாக மாறும். ஏழை எளியவர்களுக்கு, ஊனமுற்றவங்களுக்கு அன்னதானம் கொடுங்க, அதுவே ஒரு பெரிய பெரிய மாற்றத்தை கொடுக்கும். அனாதை இல்லங்களுக்கு உதவி செய்யுங்க, நல்ல மாற்றத்தை கொடுக்கும் சொல்லிட்டு இந்த 2024 நடக்கிற இந்த தமிழ் புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு பாதகத்திலிருந்து சாதக பலனை மாற்றுறதுக்கு உண்டான வழியை உங்கள் கையிலேயே கொடுத்துருக்காரு. அதை நீங்கள் பயன்படுத்திங்க, நல்லா இருப்பீங்க. கண்டிப்பாக எந்த ஒரு குறையும் வராது.